குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமுவின் உடல் ஆம்புலன்ஸ் மூலம் சொந்த ஊருக்கு கொண்டுவரப்பட்டு உடல் தகனம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்த 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் மாவட்ட வருவாய் அலுவலர் நேரில் சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே தென்னவனூர் கிராமத்தைச் சேர்ந்த கருப்பண்ணன், இவரது மகன் ராமு கடந்த 26 ஆண்டுகளாக குவைத் நாட்டில் வேலை செய்து வந்த நிலையில் அவர் தங்கியிருந்த குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் ராமு உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அவரது உடல் விமானப்படை விமானம் மூலம் கேரளாவுக்கு கொண்டு வரப்பட்டது. தமிழ்நாடு அரசு சார்பில் அங்கிருந்த ஆம்புலன்ஸ் மூலம் நேற்று இரவு தென்னவனூர் கொண்டு வரப்பட்டது. உடலை கண்ட உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்த 5 லட்சம் ரூபாய் நிவாரணத்தை மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜலு அவரது கிராமத்திற்கு சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதன் பின்னர் முதல்வரின் நிவாரணத்தை அவரது குடும்பத்தினரிடம் வழங்கினார். இதில் பரமக்குடி சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது.
அதான் ஏர் போகாம விட்டுறது.